ஒரு நாட்டின் புகழ் வானுயர கட்டிடங்களினால் மட்டுமல்ல, வானுயர சிலைகளினாலும் பிரபலமடையும் என்பதற்கு இந்த காணொளி ஒரு உதாரணம். பொதுவாக உலகெங்கிலும் உள்ள பிரம்மாண்ட சிலைகள் அந்நாட்டின் முக்கிய நபர்களையோ அல்லது முக்கிய நிகழ்வுகளையோ பிரதிபலிக்கும் வண்ணம் அமைக்கப்படுகின்றன. இந்த சிலைகள் கௌரவத்தின் அடையாளமாக மட்டுமல்லாது பார்வையாளர்களை ஈர்க்கும் சிறந்த சுற்றுலா தலமாகவும் விளங்குகின்றன. அப்படிப்பட்ட உலகின் உயரமான ஏழு சிலைகளை பற்றி இந்த காணொளியில் காண்போம். Sendai Daikannon, Japan, hundred metres. Japan நாடு புத்த துறவிகளுக்கு பெயர் போனது என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. இங்குதான் உலகின் உயரமான சிலைகளில் ஒன்றான செண்டாய் டைகனோன் சிலை அமைந்துள்ளது. சுமார் நூறு மீட்டர் உயரம் கொண்ட இந்த சிலை புகழ்பெற்ற போதிசத்வா எனும் புத்த துறவியின் சிலையாகும். செண்டாய் நகரத்தில் அமைந்துள்ள இந்த சிலையின் உச்சியிலிருந்து இந்த நகரத்தின் எழில் கொஞ்சும் அழகை கண்டு மகிழலாம் என்பது மற்றும் ஒரு சிறப்பு. இந்த சிலையின் கையில் நகையும் இடது கையில் நீர்க்குடுவையும் தாங்கியவாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது போதிசத்வா துறவி ஆசையையும் அறிவையும் நமக்கு வழங்குவதை குறிப்பதாக சொல்லப்படுகிறது. இங்கு வருகை புரியும் சுற்றுலா பயணிகள் சிலையின் உச்சிக்கு எளிதாக பயணிக்கும் வகையில் எலிவேட்டர்கள் அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. Emperors Yan and Huang, China, one nought six metre. சீனாவின் ஹெனான் என்னும் எல்லைப் பகுதியில் அமைந்துள்ளது இந்த பிரம்மாண்ட சிற்பம். இது சீனாவை ஆண்ட பேரரசர்களான யான் மற்றும் ஹுவாங்கின் நினைவாக செதுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தொடங்கப்பட்ட இந்த சிற்ப வேலை நிறைவடைவதற்கு சுமார் இருபது வருடங்கள் பிடித்தது என்பது ஆச்சரியமான விஷயமே. பார்ப்பவர்களை பிரமிக்க வைக்கும் இந்த நூற்றி ஆறு மீட்டர் உயர சிற்பத்தின் கண்கள் மட்டுமே மூன்று மீட்டர் நீளம் கொண்டதாம். சீன அரசு இந்த சிற்ப வடிவமைப்பிற்கு சுமார் இருபத்தி இரண்டரை மில்லியன் டாலர் பணம் செலவிட்டது குறிப்பிடத்தக்கது. Guan Yin of the South Sea of Sanya, China, one nought eight metres. வானுயர சிலைகளின் மையமாக இருக்கும் சீனாவில் அமைந்துள்ள மற்றொரு பிரம்மாண்டமான சிலைதான் இந்த குவான் யின் சிலையாகும். சுமார் நூற்றி எட்டு மீட்டர் உயரம் கொண்ட இந்த சிலை உலகின் உயரமான சிலைகளின் வரிசையில் ஐந்தாவது இடத்தில் உள்ளது. புத்த துறவியான குவான் யின்னின் மூன்று முகங்கள் மிக நேர்த்தியாக இதில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலையின் ஒரு முகம் நிலப்பகுதியை நோக்கியும் மற்ற இரண்டு முகங்கள் கடல் பகுதியை நோக்கியும் உள்ளதாம். இது துறவியின் அருள் உலகம் முழுவதும் பரந்து விரிந்துள்ளதை குறிப்பதாக சொல்லப்படுகிறது. அதிசயிக்கத்தக்க வகையில் அமைந்துள்ள இந்த சிலையை வடிவமைக்க மட்டுமே ஆறு ஆண்டுகள் ஆனது குறிப்பிடத்தக்கது. Ushiku Daibutsu, Japan, hundred and ten metres. Ushiku Daibutsu என்பது ஜப்பானின் யுஷிகு என்னும் இடத்தில் அமைந்துள்ள பிரம்மாண்டமான புத்த சிலையை குறிக்கிறது. முழுக்க முழுக்க வெண்கலத்தால் உருவாக்கப்பட்ட இந்த சிலை பத்து மீட்டர் அடித்தளத்தை சேர்க்காமலேயே நூற்றி பத்து மீட்டர் உயரம் கொண்டதாக உள்ளது. இந்த சிலையின் உள் அமைப்பானது நான்கு அடுக்குகளாலானது. முதல் அடுக்கில் மெல்லிய இசையை ரசித்தவாறு எலிவேட்டரில் நாம் பயணம் செய்யலாம். இரண்டாவது அடுக்கு சமய புத்தகங்களில் தொகுப்பாக இருக்கிறது. மூன்றாவது அடுக்கு முழுமையும் புத்த சிலைகளாலானது. கடைசி அடுக்கான நான்காவது அடுக்கானது சிலையின் தலைப்பகுதியாகும். இங்கு நின்றவாறு சிலையை சுற்றி அமைந்துள்ள தோட்டத்தின் அழகை கண்டுகளிக்கலாம் என்பது இதன் மற்றொரு சிறப்பு. Laykyun Setkyar, Myanmar, hundred and sixteen metres.
மியான்மரில் மோனிவா எனும் பகுதியில் அமைந்துள்ள லைக்கியோன் செட்கியார் எனும் சிலை உலகின் மூன்றாவது உயரமான சிலை என்ற பெருமையை பெற்றுள்ளது. சுமார் நூற்றி பதினாறு மீட்டர் உயரம் கொண்ட இந்த சிலை பதிமூன்றரை மீட்டர் உயர சிம்மாசனத்தில் நின்றவாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. லைக்கியூன் செட்கியார் சிலையின் கட்டுமான பணியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஆறில் தொடங்கப்பட்டு இரண்டாயிரத்தி எட்டில் தான் முடிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நம்மை வியந்து உற்று நோக்க வைக்கும் இந்த சிலையின் உச்சி பகுதிக்கு எலிவேட்டர் மூலம் பயணம் செய்து பரந்து விரிந்த இயற்கையின் அழகை கண்டு ரசிக்கலாம். இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் இந்த சிலைக்கு மிக அருகிலேயே படுத்தவாறு வடிவமைக்கப்பட்டுள்ள எண்பத்தி ஒன்பது மீட்டர் உயரம் கொண்ட மற்றொரு புத்த சிலையை பார்க்கலாம் என்பது கூடுதல் சிறப்பு. Spring Temple Buddha, China, hundred and fifty three meters. நூற்றி எண்பத்தி மூன்று மீட்டர் உயரம் கொண்ட இந்த புத்த சிலையானது சீனாவின் ஹெனான் என்னும் பகுதியில் அமைந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழில் தொடங்கப்பட்ட இதன் கட்டுமான பணி இரண்டாயிரத்தி எட்டில் தான் முடிவடைந்தது. இந்த சிலையானது இருபது மீட்டர் உயரம் கொண்ட தாமரை பூவின் நடுவே நின்றவாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த தாமரை பூவானது உருக்கி எடுக்கப்பட்ட ஆயிரத்தி நூறு தாமிர துண்டுகளால் உருவாக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சிலைக்கு மிக அருகிலேயே இயற்கையாக அமைந்த வெந்நீர் ஊற்று ஒன்றும் அமைந்துள்ளது. இதனாலேயே இந்த இடம் ஸ்பிரிங் டெம்பிள் என்றும் அழைக்கப்படுகிறதாம். இந்த சிலையின் வடிவமைப்பிற்கு மட்டும் ஐம்பத்தைந்து மில்லியன் டாலர் செலவானது என்பது மற்றும் ஒரு ஆச்சரியமான விஷயம். Statue of Unity, India, hundred and eighty two meters. உலகின் உயரமான சிலைகளின் இந்த பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது த statue of unity எனப்படும் சர்தார் வல்லபாய் பட்டேலின் சிலையாகும். இந்த ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டியின் சுவாரஸ்யமான தகவல்களை உள்ளடக்கிய பிரத்யேகமான காணொலி நமது Crazy Talk சேனலிலேயே ஒருமுறை ஒளிபரப்பப்பட்டுள்ளது. சுமார் நூற்றி எண்பத்தி இரண்டு மீட்டர் உயரம் கொண்ட இந்த வானுயர பிரம்மாண்ட சிலை நம் இந்திய நாட்டில் அமைந்திருப்பது நம் அனைவருக்கும் பெருமையே ஆகும். இந்த சிலை இந்தியாவின் இரும்பு மனிதர் என அழைக்கப்பட்ட விடுதலை போராட்ட வீரர் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நினைவாக எழுப்பப்பட்டது. குஜராத் மாநிலத்தின் வதோரா மாவட்டத்தில் எழில் கொஞ்சும் சர்தார் சரோவர் அணையின் அருகில் இந்த பிரம்மாண்ட சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலையை வடிவமைக்க இந்திய அரசு சுமார் இருநூறு மில்லியன் டாலர் பணம் செலவழித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க மறக்காம Crazy Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.